இப்போது இந்தியை வந்து நம்ம பள்ளிகளில் மும்மொழி கொள்கைங்கிற பேரில் இந்தியை வந்து கற்றுக் கொடுப்பதை விட மிகவும் ஆபத்தானது எது அப்படின்னா, இந்த வட இந்தியர்களை இங்கே வந்து குடியமர்த்துவது தான். வட இந்தியர்களை கண்மூடித்தனமாக குடியமர்த்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குடியமர்த்துவதற்கும் ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை இருக்கிறது. எப்படின்னா, அவங்களுக்கு தமிழில் தேர்ச்சி பெறணும், தமிழில் தான் நீ தொழில் செய்யணும், ஒரு தொழில் மொழியாக மாற்ற வேண்டும். நம்ம கல்வி மொழியாகவும் இருக்கணும், ஒரு தொழில் மொழியாகவும் தமிழ் தான் இருக்கணும். நம்ம ஆங்கிலத்துக்கு அனுமதி கொடுத்துட்டோம். இனி இந்தியில் வந்து இங்கே கல்வி இல்லாமல் இருக்கலாம், இந்தியில் நம்ம தொழில் செய்யாமல் இருக்கலாம், ஆங்கிலத்தில் தான் நம்ம தொழில் செய்கிறோம். தாய்மொழியிலையும் நம்ம தொழில் செய்யலை, தமிழ் மொழியிலையும் நம்ம தொழில் செய்யலை, தமிழ் மொழியிலையும் நம்ம கல்வி கற்கலை. கல்வியும் சரி தொழிலும் சரி தாய்மொழியான தமிழ் மொழியில் இல்லை. அப்போ வந்து இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்திக்காரங்க இங்கே வராங்க, வந்துட்டு தமிழ் தெரியாமலே இங்கே தொழில் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியில் வந்து பேசுகிறாங்க. நிரந்தரமாக இங்கே குடியேற போகிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க, வந்து குடியேற போகிறாங்க. இவங்க எல்லாருமே தமிழ் மொழியை அழிக்கக்கூடியவர்கள். வட இந்தியாவிலேருந்து வரக்கூடிய அத்தனை பேரும் எதுக்காக வராங்கன்னா தமிழ் மொழியை அழிக்க தான் வராங்க அப்படிங்கிறது மட்டும் சரி. அவன் வாழ்வாதாரத்துக்கு வர்றான், ஆனால் அவன் வாழ்வாதாரத்துக்கு வரும்போது அங்கே தமிழ் மொழி அழிக்கப்படுகிறது. நமக்கு மொழி தான் முக்கியம். அவன் வாழ்கிறான் வாழாமல் போகிறான் அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. நமக்கு நம்முடைய மொழி தான் முக்கியம். அப்போ அவன் ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வரான்னா எதுக்கு வரான்? அவனால் என்ன ஆக போகுது? தமிழ் மொழி அழிய போகுது. அவன் இங்கே தான் குடியிருப்பான். ஒரு 10,000 பேர் இந்திக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க இங்கேயே குடியிருக்கிறான்னு வைங்க, நிரந்தரமாக இங்கேயே குடியிருக்கிறான் அப்படிங்கும்போது அவங்க பிள்ளைகள் இங்கே தான் படிப்பாங்க. அப்புறம் ஒரு காலப்போக்கில் இங்கே நிலம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, இங்கேயே நிரந்தரமாக குடியேறிடுவாங்க. அப்போ அவங்க வாழுகிற பகுதியில் தமிழ் பேச மாட்டாங்க. தமிழ் மக்களோடு ஒரு தொடர்பு இருக்கும். தமிழும் அவங்க இந்தி அவங்க பாஷையும் கலந்து ஒரு புதிய மொழி உருவாகும். அதில் அங்கே தமிழ் மொழி அழிஞ்சிரும், ஆனால் ஒரு புதிய மொழி உருவாகும். இப்போ எப்படி கேரளாவில் அந்த காலத்தில் வந்து கடந்த காலங்களில் வந்து வட இந்தியர்கள் படையெடுத்தாங்க, குடியேற்றங்கள் அப்போவும் நடந்துச்சு. அப்போ கேரளாவில் தமிழ் தான் பேசப்பட்டு வந்தது. தமிழ் மொழியும் வட இந்திய மொழியும் கலந்து மலையாள மொழி உருவாச்சு. அதுபோல் தமிழ்நாட்டுக்குள்ளே புதிய மொழிகள் உருவாகும், புதிய புதிய மொழிகள் உருவாகும். வட இந்தியர்கள் பேசுகிற அந்த மொழியும் தமிழ் மொழியும் கலந்து புதிய மொழிகள் உருவாகும். வட இந்திய மொழியும் அங்கே இருக்கும். புதிய மொழிகள் உருவாகணுங்கிற அவசியமே இல்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா வட இந்திய மொழி அந்த மொழி அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு அந்த மொழி அங்கேயே இருக்கும். இன்னும் இப்படியெல்லாம் வந்து தமிழ் மொழி அழிந்து கொண்டு அவர் தமிழ் மொழியை அழிக்கிறக்காக தான் வர்றாங்க அப்படின்னு நினச்சிப்பாரு. ஏன் ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வர்றாங்க? அவன் பொழைக்கிறக்காக வரான், ஆனால் தமிழ் மொழி அழியுது அவங்க. அதனால் அப்போ தமிழ் மொழியை அழிக்கிறக்காக தான் அவங்க வராங்க. அதனால் ஆட்சியாளர்கள் தமிழ் மொழியில் வர்றவங்களுக்கு யார் வேணாலும் பொழைக்க வரலாம், ஆனால் தமிழ் மொழியில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நீ வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியில் வேலை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு உனக்கு திறன் இருக்கணும். கல்வியில் தாய்மொழி கல்வியை கொண்டு வாங்க. நீங்கள் ஆங்கிலத்தை வந்து ரொம்ப புத்திசாலி மாதிரி ஆங்கிலத்தில் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், உலகளாவில் தமிழர்கள் உலகளாவிய உலகத்தில் எங்கே வேணாலும் போகிறாங்க, ஆனால் எவனும் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான். தமிழ்நாட்டில் படித்தவன் எவனும் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான். அப்போ தான் தமிழ்நாடு முன்னேறும். இருந்தால் தானே தமிழ்நாடு முன்னேறும். உலகத்தை முன்னேற்ற போவானே தவிர தமிழ்நாடு முன்னேறாது. அதோட தமிழ் மொழியும் அழிஞ்சு போயிடும்.
அதாவது தாய்மொழி என்பது தொழில் மொழியாகவும் இருக்க வேண்டும், கல்வி மொழியாகவும் இருக்கணும். அப்போ தான் அந்த தாய்மொழி பாதுகாக்கப்படும். இங்கே கல்வி மொழியாகவும் தொழில் மொழியாகவும் அது ஆங்கிலம் இருக்கும் பொழுது அப்போ தாய்மொழிக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். தாய்மொழி வழக்கத்தில் இல்லாமல் போய்விடும், அழிந்து போய்விடும். இப்போ தமிழ் மொழி அழிந்து கொண்டு வருகிறது. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை உணரணும், அதை வந்து நம்ம பாதுகாக்கணும்.